அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.
திருச்செந்தூர் கடற்கரையில் மேலும் மூன்று சிற்பங்கள் கரை ஒதுங்கியுள்ளன. கடல் அரிப்பு காரணமாகவும் கடல் சீற்றத்தின் காரணமாகவும் திருச்செந்தூர் கடலுக்குள் இருந்து ஏராளமான பழங்கால சிற்பங்களும் கல்வெட்டுகளும் வெளியே வந்த வண்ணம் உள்ளன. கடந்த ஒரு மாதத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட சிலைகளும் நான்கு கல்வெட்டுகளும் வெளியே வந்துள்ளன. இந்நிலையில் தலை மற்றும் கைகள் சேதமடைந்த நிலையில் இரண்டு சிலைகளும் ஒரு நாகர் சிலையும் கரை ஒதுங்கியுள்ளது. கரையோரம் வைக்கப்பட்ட மூன்று சிலைகளையும் கடலில் நீராடிய பக்தர்கள் பக்தியுடன் வணங்கிச் சென்றனர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.